ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் ரெடி பண்ண போறோம். ஓகே, ஏன்னு கேட்டால் காலையில வச்ச கார சட்னிக்கு ஆப்டா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். அது என்ன வச்சுன்னா அவல் வச்சுதான். ஓகே, அவலை வந்து நான் ஃபர்ஸ்ட் நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துடுறேன். இது வந்து சம்பா அவல், வெள்ளை அவல் எதுனாலும் எடுத்துக்கிடலாம். இந்த சம்பா அவல் சீக்கிரம் கழுவுனோடனே அது நின்னுதுரும், நொறுங்கிரும், பசுமையாயிரும். வெள்ளை அவல் அப்படி இல்லை, அது ஊற போடணும். இது ஊற போடணும். ஓகே, நான் கழுவிட்டு வந்து பார்ப்போம். நான் வந்து ஒரு நாலு நாலு அஞ்சு தடவை கழுவிருப்பேன். அஞ்சு தடவை நான் கழுவுனனால அது வந்து நல்ல தண்ணி கலரே மாறிட்டு பத்தியா. இது கூட நல்லா இப்படி புழிஞ்சிட்டு ஒரு இதே மாதிரி பிளேட்டோ இல்லை வேற ஏதாவது பாத்திரத்துல போட்டு எடுத்து வச்சிருவோம். சரியா? தண்ணியே இல்லாம எடுக்கணும். இது இன்ஸ்டன்டா செய்யக்கூடிய ஒரு கொழுக்கட்டை. சரியா? அவல் வச்சு டக்குன்னு செய்யணும்னா இதான். ஏன்னா பச்சரிசினா கொதிக்க வெந்நிய தேடணும், எல்லாம் தேடணும். இதுக்கு ஒண்ணுமே தேடணும் தான். பிரச்சனை வந்துடக்கூடாது இந்த கோமாளியால். இதுக்கு வந்து நம்ம ஒரு அரைப்பு ரெடி பண்ணணும். ஒண்ணும் இல்லை, வேற ஒரு சின்ன உள்ளி இந்த மாதிரி கட் பண்ணியும் போடுவேன் நான். இது கூட சின்ன உள்ளி, ஒரு பத்து கான சின்ன உள்ளி போட்டுட்டு நல்ல மிளகு. நம்மள்ட்ட ஜீரக பொடி இல்லாத, ஜீரகம் இல்லாத நான் பொடி போடுவேன், ஜீரக பொடி. அதே மாதிரி வத்தல் போடாம நான் வந்து சில்லி ஃபிளேக்ஸ் பொடி. ஓகே, இதை போட்டுறேன். இதை லைட்டா நம்ம சதைச்சிருவோம். இது நல்லா நான் நீட்டா அரைச்சி எடுத்து விடணும். உப்பு போடலை நம்ம இன்னும். நல்ல மிளகு, ஜீரகம், உள்ளி, வெள்ளைப்பொடி எல்லாம் போட்டிருக்கோம். இது கூட நான் கொத்தமல்லி கீரை போட்டிருக்கேன். இந்த உள்ளியை நம்ம வசக்கி தான் சேர்க்கணும். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு வசக்கி சேர்க்கணும். ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஆப்ஷன். இந்த ஸ்நாக்ஸ் செய்யும்போது நம்ம நெய் சேர்க்கறது நல்லதுதான், உடம்புக்கு பிள்ளைகளுக்குமே நல்லது. அதனால கொஞ்சமா கடுகு, பருப்பு, பருப்பு எவ்வளோ எடுத்தோமோ அதே மாதிரி உளுந்து எடுத்துக்கிடணும். சரியா? போட்டுட்டு வறுத்துருவோம் லைட்டா. இது ப்ரௌன் கலர் ஆகணும். இது கூட உள்ளி, தக்காளி சேர்க்க கூடாது. கொத்தமல்லி கீரை தான் போட்டோம், நம்ம கருவேப்பிலை போடலை. அதனால இதை நான் லைட்டா போட்டு தேங்காய், செரிப்பு இனிப்பு எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது அது டேஸ்டே நல்லா இருக்கும். போட்டுட்டு, அதாவது பருப்பும் உளுந்து லைட்டா ப்ரௌன் கலர்ல ஆகணும், அவ்வளவுதான். உள்ளி எல்லாம் நல்லா வசங்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. வச்சிருவோம். ஆஃப் பண்ணியாச்சு. கூட இனிமேல் உப்பு.
தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. இப்ப எப்படி ஆயிட்டு பத்தியா, கழுவுறதுல தான் இருக்கு. அதே இந்த இந்த அவல்னால நான் வந்து நாலு அஞ்சு தடவை கழுவும் போதே அது வந்து நல்லா சாஃப்ட் ஆகி. இதே இது நீங்க வெள்ளை அவலா இருந்தா கண்டிப்பா என்ன செய்யணும், கோர போடணும். ஒரு பத்து நிமிஷமாவது தண்ணியில ஊற போடணும். அரிசி கோர போட்ட மாதிரி போட்டா மட்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மா மாவெல்லாம் நல்லா விரவும்ல அந்த பேட்டர்ன்ல இது வேகிறது கரெக்டா ஒரு எட்டு டு பத்து நிமிஷம் ஆகும். நம்ம அடுத்துல தண்ணியை கொதிக்க வச்சுட்டு ரவுண்டா பிடிச்சு வச்சுடணும். இந்த மா சப்பாத்தி மாவெல்லாம் விரவி எடுப்போம்ல, இவ்வளவுதான். கொதிக்கட்டும். நல்லா இதா இருக்குல்ல, இப்படிதான் இதை இப்படி உருட்டிக்கிட்டு தேவைப்பட்டால் ரொம்ப இதுல லைட்டா, ஓகே, இந்த மாதிரி நம்ம அவ்வளோ ரெடி பண்ணிட்டு பார்ப்போமா. இது வந்து நம்ம தேங்காவை தேங்காய் ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம உருட்டி தான் வச்சிருக்கோமே தவிர இன்னும் அவிக்கல. இனிமேல் தான் அவிக்க போறோம். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இனி இதை சிம்ல வச்சுட்டு லைட்டா ஒட்டாது இருந்தாலும் உருந்து ஒண்ணுமே விழல பாரு, இப்படிதான் இருக்கணும். ஏன்னு கேட்டா அவல் வந்து அதுக்கு தகுந்து நல்லா மசியணும், இந்த தண்ணி இருக்கக்கூடாது. மிக்சியில எல்லாம் ஒண்ணுமே அடிக்க வேண்டாம். இது எப்படி கரெக்டா ஃபுல் ஃப்ளேம்ல வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேகணும். வெந்ததுக்கு பிறகு நம்ம பார்ப்போம். ஓகே, இது வேக நேரத்துல நம்ம டீயும் போட்டாச்சு. ஆஃப் பண்ணிடுவோமா? பண்ணிட்டு இதுக்கு வந்து நம்ம கா வச்ச நம்ம என்ன நம்ம சட்னி இருக்கு.
அதான் டக்குன்னு ஒரு கூடி போனா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் ஆகும். அவல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்ல ஃபுட்டும் கூட. நம்ம வந்து நூடுல்ஸ் அதெல்லாம் சாப்பிடறதோட இதெல்லாம் ரொம்ப டேஸ்டிங் கூட. நான் வந்து சீனி வச்சு இது கூட வச்சு சாப்பிடலாம், கார சட்னி வச்சு சாப்பிடலாம். இந்த டீ ஸ்நாக்ஸுக்கு அப்படி ஒரு ஆப்டுன்னு சொல்லலாம். இல்ல டிஃபனுக்குமே நம்ம எடுத்துக்கிடலாம், ஆனா டீக்கு வந்து பெஸ்டா இருக்கும். கண்டிப்பா இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. சிம்பிள் சிம்பிள்னு சொல்லுவாங்களேன்னு நினைக்காதீங்க. செய்து பார்த்துட்டு அது சிம்பிளா இல்ல ஹார்டா நீங்களே அதுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.